அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நாங்கள் கிணத்த சுத்தம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? எவ்வளோ இதாக சுத்தம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். க்ளோஸ்அப்பில் ஒன் வீக்லேயே நல்லா தண்ணி மேலே ஏறிடுச்சு. நல்லா ஊற்று இருக்கிறதுனால நல்லா மாஷா அல்லாஹ். சுற்றி கா எங்கள் இடத்த சுற்றி கம்பம் உண்டி கம்பி வேலி போடுறதுக்காக எல்லாமே முடிச்சிட்டோம். சுற்றி எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். நல்லா அதையும் க்ளோஸாக ஃபுல்லாக ஃபுல்லாக இடத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் ஒன் சைடு மட்டும் எல்லா சைடுமே போடலான்னு நினச்சோம். அப்புறம் ஒன் சைடு மட்டும் அந்த க்ரீன் கலரு கம்பி வேலி போட்டு மறைச்சாச்சு. அப்புறம் கேட்டும் போட்டோம். மிச்சம் கம்பி வேலி போடாமல் இருந்துச்சு கொஞ்சம் அந்த க்ரீன் இது. அப்புறம் அதையும் போட்டு முடித்தாச்சு. அதையும் போட்டு முடித்தாச்சு. அப்புறம் மறுநாள் வந்து அந்த கம்பத்துக்கெலாம் எல்லாம் கலர் பெயிண்ட் அடிக்கலான்ட்டு அப்புறம் எல்லோ கலர் பெயிண்ட் அடித்தோம். சுற்றி நொங்கு மரம்லாம் இருக்குது. அங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் நொங்கு வெட்டி குடிச்சுக்குவாங்க, நொங்கு சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் இது உள் சைடு, கிணத்து பக்கத்தால் இருக்கிற சைடு. அப்புறம் கேட்டு, அது கலர் பெயிண்ட் அடிச்சாச்சு. அப்புறம் சுற்றி இந்த கிணற சுற்றி அந்த கிணறு நாங்கள் உள்ளுக்கிற இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வெளியில் இருக்கிறத சுத்தம் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஓட்டை இருந்துச்சு. அப்புறம் கம்பி வச்சு கரை வச்சு அடைக்கலான்ட்டு அதை ஃபுல்லாக ஆக்கியிருக்கோம். எங்கெங்கே சின்ன சின்ன ஓட்டை இருந்தாலும் அதெல்லாம் எல்லாத்தையும் அடைக்க அடைச்சாச்சு. எதுவும் பூச்சி அதுன்ட்டு நாங்கள் சேஃப்டியாக பண்ணியாச்சு. பாருங்க, நல்லாவே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். என் பையன் கீழே இறங்க ஆசைப்பட்டு இப்படி இறங்கியிருக்காரு. அந்த அந்த தண்ணியவே நாங்கள் வந்து வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். டேப்பு போட்டு மோட்ரை வச்சு அங்கே யூஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் வேலை செய்கிறது. சிமெண்ட்டெல்லாம் வச்சு நல்லா சுற்றிலையும் நல்லா நீட்டாக இது பண்ணி க்ளீன் பண்ணி க சிமெண்ட்டு த கரை கரை போட்டு படியும் வச்சு செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
தண்ணியில் கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குது. இந்த வேலை செய்கிறதுனால அதோட தூசிலாம் அதுக்குள்ளே விழுந்துரும் போல். பாருங்கள், நொங்கு வெட்டி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ எங்கள் மாமா வந்து பக்கத்தில் ஒரு சின்ன ரூமு ஒன்று கட்டுறோம். மோட்ரு ரூமு, மோட்ரு போட்டுக்கலாம்ல. அது பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு பாத்ரூம். பேஸ்மெண்ட்டை போட்டிருக்கோம். அதுக்கான மணல், கல், ஆலாபில்லாவில் தான் கட்டுறோம். எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஓரளவுக்கு படி வச்சு கட் பண்ணிட்டாங்க. இந்த இது சுற்றி முடிச்சிட்டாங்க போல். இந்த சைடு வச்சு நல்லா கம்பி உண்டு அதை அந்த இடத்துல நின்று செய்கிறதுக்காக அதை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடு இருக்கிறத நாங்கள் ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறப்ப அதை வந்து பார்த்துட்டு போனோம். அதுக்கான ஃபஸ்ட்டு நம்ம கீழே இறங்குறதுக்கான படி உள்ளுக்குள்ளேருந்து மேலே ஏறாங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளேயும் காமிக்கிறேன். நீங்கள் சொன்னேன்ல, வந்ததப்போ எடுத்தது நல்லா ஃபுல்லாக ஒன்றா நல்லா இதாக இருக்குது. அத்தாவும் மாமனும் கீழே இறங்கி பார்க்குறாங்க அந்த படியில். அப்புறம் மேலே ஏறிக்கிட்டாங்க. அப்புறம் தொழுதுட்டு கிளம்பலான்ட்டு தொழுதுட்டு இருந்தாங்க எங்கள் மாமாவும் என் பையனும். சேம் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் நொங்கு வெட்டி கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு கல் மட்டும் அன்றைக்கி ஏறி நின்றுச்சு பேஸ்மெண்ட்டம். அப்புறம் நேற்று சண்டே போயிட்டு வந்தோம். ஜல்லி எல்லாமே வந்துருச்சு. கல் ஒன்றும் கொஞ்சம் வாங்கிட்டோம். தண்ணி அதுக்கு விட்டு அது பாருங்கள், ரெண்டாவது செட்டு வந்திருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா நிறையா விட்டுருக்காங்க. படிலாம் அழகாக நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இறங்கி நல்லா குளிச்சுட்டு வர்றது, சுற்றி செவுரெல்லாம் நல்லா நீட்டாக ஆயிடுச்சு.
பையன் இறங்குறான் பாருங்கள், ஸ்விம்மிங் தெரிகிற மாதிரியே போய் டீப்பை கட்டி இறங்கி விளையாடு. ம் இறங்கிட்டாங்க. சின்ன பையனும் இறங்கியிருக்கான் பாருங்க. டாட்டா சொல்கிறாங்க. எங்கள் மாமா இப்போ அங்கேருந்து குளிக்க போகிறாங்க, ஜம்ப் பண்ண போகிறாங்க. ம் ஜம்ப் பண்ணிட்டாங்க. ம் சின்ன பையன் பாருங்கள், டீப்பை வச்சு குளிச்சிட்ருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.